அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. நம்ம செரின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சூப்பராக வந்து செம்ம போஸ்ட்டு புதுசாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு ஒரு போஸ்ட்டு ஏதோ புறாவை கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒன்று வந்தது. துபாயில் இருக்கிற அந்த ஒட்ட ஒட்டகப்பால் சாப்பிட்றீங்களா, துபாயில் போய் ஒட்டகப்பால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்டோரி வரும் பார்த்தீங்களா, வடிவேல் காமெடி. அது மாதிரி துபாயில் நல்லா பாலைவனத்தில் போய் சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. மணல் அள்ளி அப்படியே தூவி வர்றாரு. பயங்கர கோவமாக இருக்கார், பயங்கர சாந்தமாக இருக்கார். என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் அடுத்தடுத்து பெருசாக வருது அப்படிங்கிறதான் அதுக்கான அப்டேட் தான் இது. அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இந்த ரெண்டு போஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதை தான் சரின்னு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து இந்த காஸ்டியூமில் நிறைய போஸ்ட் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம சுவாமி கிட்டேருந்து நிறைய எதிர்பார்க்கலாம். சூப்பர். நம்ம சுவாமி எது பண்ணாலும் அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதுதான் இந்த போஸ்ட்டுக்கான ஒரு இது. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்டு நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.